அனைவருக்கும் வணக்கம். PG TRB 2025 exam எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய நாட்களை சரியான முறையில் பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆகுவதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். திட்டமிட்டபடி அக்டோபர் 12ஆம் தேதி தேர்வு நடைபெறுமா இல்லைன்னா தள்ளி வைக்கப்படுமா அப்படிங்கிற பேர் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. அதே போல் எனக்கு வாட்ஸ்அப்லையுமே என்னுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இந்த கேள்விக்கான பதில் யாருக்குமே தெரியவே தெரியாது. யூகத்தின் அடிப்படையில் இந்த கேள்விக்கான பதில் வந்து சொல்ல முடியாது. பத்திரிகையில் என்ன செய்தி வந்திருந்தாலும் சரி, நமக்கு டிஆர்பி வெப்சைட்டில் ப்ரெஸ் நியூஸ் வெளியிட்டால் மட்டும்தான் நம்மளால் கன்ஃபர்மேஷன் நியூஸ் வந்து சொல்ல முடியும். அதனால் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு மணி நேரங்களும் ஒவ்வொரு நாட்களும் நமக்கு மிக மிக முக்கியமானது அப்படிங்கிறத உணர்ந்து ஏற்கனவே நன்கு படித்த பகுதியிலுமே ரிவிஷன் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது படிக்காத பகுதியில் இருந்தாலும் அதையும் ஒரு முறையாவது ரிவிஷன் பண்ணி கான்ஃபிடென்ட்டோடு இருக்கக்கூடிய நாட்களை வந்து படிங்க. கண்டிப்பாக நீங்கள் என்னென்னலாம் பிளான் பண்ணீங்களோ அதுபோல் வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வை சிறப்பான முறையில் தேர்வெழுதி நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆகுவதற்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் உங்களுக்குள் இருக்க வேண்டாம். பொதுவாக நமக்கு டிஆர்பியில் பார்த்தீங்கன்னா தேர்விற்கு முன்னதாகவே குறைந்தபட்சம் ஒரு 14 நாட்களுக்கு முன்னாடியே ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்து ஹால் டிக்கெட்டு தொடர்பாக இதுவரைக்கும் வெளியிட்டிருக்காங்க. இப்போ கடைசியாக நடைபெற்று முடிந்த இடைநிலை ஆசிரியர் தேர்வில் பார்த்தீங்கன்னா 21/7/2024 தேர்வு வந்து நடைபெற்றது. அதற்கான ஹால் டிக்கெட்டுக்கான ப்ரெஸ் நியூஸ் வந்து நமக்கு என்ன கொடுத்து எந்த டேட்டில் கொடுத்தாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். தேர்வு கூட நுழைவுச்சீட்டினை பதிவிறக்கம் செய்வதில் ஏற்படும் கடைசி நேர பதற்றத்தை தவிர்க்கும் பொருட்டு தேர்வு கூட நுழைவுச்சீட்டு முன்னதாகவே வெளியிடப்பட்டுள்ளது. எனவே தேர்வர்கள் தேர்விற்கு ஒரு வார காலத்திற்கு முன்னதாகவே தங்களுக்குரிய நுழைவுச்சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ள அறிவுறுத்தப்படுகின்றார்கள். எப்போ பார்த்தீங்கன்னா 21/7/2024 தேர்வு நடைபெற்றது. 2/7/2024 நமக்கு அதற்கான ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த தேர்வு மட்டும் கிடையாது, அதற்கு முன்பு நடைபெற்ற பிடிபிஆர்டி எக்ஸாமாக இருக்கட்டும், OMR based exam, அதற்கு முன்பு நடைபெற்ற பிஇஓ எக்ஸாம், இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா குறைந்தது 14 நாட்களுக்கு முன்னாடியே ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் நம்ம எதிர்பார்த்தோம், நமக்கு எப்படியா இருந்தாலும் ஃப்ரைடேக்குள்ளே ஏதோ ஒரு இன்டிமேஷன் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் கொடுக்கல. கண்டிப்பாக திங்கட்கிழமைக்குள்ளார நமக்கு வந்து ப்ரெஸ் நியூஸ் வந்து டிஆர்பி தேர்வு தொடர்பாக டிஆர்பி வெப்சைட்டில் ஏதாவது ஒரு அப்டேட் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய நாட்களை சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க.
அதே போல் இப்போ OMR அடிப்படையில் நமக்கு வந்து தேர்வு நடைபெற போகுது. தமிழ்நாடு முழுவதும் ஒரே வகையிலான வினாத்தாள் தான், ஒரே சிங்கிள் செஷனில் தான் இந்த எக்ஸாம் வந்து நடக்க போகுது. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கொஷின் பேப்பர் மீடியம் பொறுத்த வரைக்கும் தமிழ் மேஜருக்கு அந்த 180 வினாக்களுமே தமிழ் மீடியத்தில் உங்களுக்கு வந்து தமிழில் தான் ஃபுல்லாகவே இருக்கும். அதே போல் இங்கிலீஷ் மேஜருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லாங்குவேஜில் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் மட்டும் தமிழில் இருக்கும். மீதி 150 வினாக்களும் உங்களுடைய இங்கிலீஷில் தான் இருக்கும். அது தெளிவாக நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த தமிழ் அண்டு இங்கிலீஷ் இந்த ரெண்டு மேஜர் இல்லாமல் மற்ற பாடங்களுக்கு பார்த்தீங்கன்னா பைலிங்குவல் தான். போத் தமிழ் அண்டு இங்கிலீஷ் லாங்குவேஜில் நமக்கு வந்து கொஷின் பேப்பர் அந்த OMR booklet நமக்கு கொடுப்பாங்கல்ல, அது வந்து நமக்கு மற்ற மேஜர் எல்லாருக்குமே ரெண்டு லாங்குவேஜ்லையுமே உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து நமக்கு கொஷின் பேப்பர் மீடியம். OMR வந்து நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. கொஷின் பேப்பர் புக்லெட்டில் உங்களுக்கு வந்து தமிழ் மேஜருக்கு தமிழில் தான் 180 வினாக்கள் இருக்கும். இங்கிலீஷ் மேஜருக்கு வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டை தவிர்த்து மீதி 150 வினாக்களும் உங்களுடைய இங்கிலீஷில் தான் இருக்க போகுது. மற்ற மேஜருக்கு எல்லாமே போத் லாங்குவேஜில் அந்த 150 வினாக்களுமே உங்களுக்கு இருக்கும். தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டை தவிர்த்து மற்றது எல்லாமே உங்களுக்கு வந்து பைலிங்குவல் தான். ரெண்டு லாங்குவேஜ்லையுமே உங்களுக்கு வந்து கொஷின் பேப்பர் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த OMR அடிப்படையில் தான் நமக்கு வந்து தேர்வு நடைபெற போகுது. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த OMR அடிப்படையில் தேர்வு நடைபெறும் போது நமக்கு ரிசல்ட் வெளியிடும் போது ஒரு OMR sheet not evaluated அப்படின்னு ஒரு லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. என்னென்ன காரணங்களுக்காக இவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் OMR evaluate பண்ணல அப்படிங்கிறது ரீசன் கொடுப்பாங்க. அதில் பாருங்கள், roll number written and shading is wrong. இது வந்து ரொம்ப முக்கியமானது. ரோல் நம்பர் வந்து எழுதிட்டு அதற்கேற்ற போல் இருக்கக்கூடிய நம்பரை தான் நம்ம வந்து ஷேர் பண்ணணும். இவங்க வந்து மாற்றி ஷேர் பண்ணதால அவங்க OMR வந்து எவாலுவேட் பண்ண முடியல அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா OMR answer sheet வந்து பிளாங்காக இருக்குது, பிளாங்காக கொடுத்துருக்கோம், அவங்களுக்கும் வந்து எவாலுவேட் பண்ணல அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா incomplete or invalid darkening of booklet series in OMR answer sheet. அப்போ புக்லெட் சீரியஸ் அது வந்து அவங்க இன்கம்ப்ளீட் ஆகாமலோ இல்லை ஷேர் பண்ணாமல் இருந்தாலோ இல்லை தப்பாக ஷேர் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு வந்து அதன் அடிப்படையில் வந்து OMR வந்து not considered for evaluation கொடுத்து அதற்கான லிஸ்ட்டே நம்ம கொடுத்துருந்தாங்க பாருங்க. அதில் நிறைய ரீசன் இதுதான் இருக்குது. அடுத்தது incomplete or invalid darkening of roll number in OMR answer sheet.
அப்போ அதிகமான ரீசன் இந்த ரெண்டு காரணங்களால் மட்டும்தான் இருந்திருக்கு. எல்லாருக்கும் பிளாங்காக OMR sheet கொடுத்தா அவங்களுக்கு வந்து கன்சிடர் ஃபார் not evaluation. அடுத்தது பார்த்தீங்கன்னா invalid darkening of booklet series in OMR answer sheet, இதுவும் நிறைய பேருக்கு கொடுத்துருந்தாங்க. அடுத்தது invalid darkening of roll number in OMR answer sheet. இந்த ரெண்டு காரணங்கள் தான் அதிகமான அளவு வந்து இடம்பெற்றிருந்தது. இப்போ நான் பொதுவாக வந்து ஜென்ரலாக இந்த OMR answer ஷீட்டை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போ நீங்கள் வந்து நிறைய தேர்வுகளில் OMR அடிப்படையில் தான் தேர்வு எழுதிருக்கீங்க, அது யாருக்கும் சந்தேகமே இல்லை. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்குன்னு ஒரு கூடுதலாக ஒரு 30 வினாக்கள் இருக்க போகுது. மொத்தமாக நமக்கு வழக்கமாக 3 மணி நேரம் தேர்வு எழுதுவோம். இந்த முறை வந்து 3.5 மணி நேரம் வந்து நம்ம தேர்வு எழுத போகிறோம். நீங்கள் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்குன்னு தனியாக அரை மணி நேரம்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு கொஷின் புக்லெட்டு 180 வினாக்கள் கொண்ட கொஷின் புக்லெட்டு கொடுப்பாங்க. OMR ஷீட்டும் ஒரே சிங்கிள் OMR sheet தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் அந்த 180 வினாக்களை 3.5 மணி நேரத்துக்குள்ளார ஷேர் பண்ணி முடிக்கணும். இவ்வளவு தான் நமக்கு தவிர தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்குன்னு தனியாக மொதல் அரை மணி நேரம் நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கொடுக்கப்பட்ட அந்த 3.5 மணி நேரத்தில் நீங்கள் 180 வினாக்களுக்கு வந்து நம்ம ஷேர் பண்ணணும். இதுதான் நமக்கான விதிமுறைகளில் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ 180 வினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு OMR ஷீட்டில் பார்ட் ஏ அப்படின்னு மென்ஷன் பண்ணி சீரியல் அதை 1 2 1லேருந்து 30 வரைக்கும் இருக்கும். அடுத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பார்ட் பின்னு இருந்து அதில் 31லேருந்து 180 வரைக்கும் இருக்கும். அதெல்லாம் தனியாலாம் உங்களுக்கு வந்து பார்ட் ஏ பார்ட் பின்லாம் இருக்காது. ஒரே OMR ஷீட்டில் அதிலே மேலே வந்து கொடுத்துருப்பேன் பார்ட் ஏன்னு கொடுத்து சீரியல் நம்பர் 1லேருந்து 30 வரைக்கும். அதே போல் 2 மார்க்கு 1 மார்க் அப்படின்லாம் OMR ஷீட்டில் வந்து மென்ஷன் பண்ண மாட்டாங்க. நல்லா தெளிவாக சொல்லிடுறேன். 2 மார்க்கு 1 மார்க் அப்படின்லாம் நமக்கு இந்த பார்ட் ஏவில் வந்து மொதல் 20ம் 2 மார்க் கொஷின், கடைசி 10ம் 1 மார்க் கொஷின் அப்படின்னா நமக்கு OMR ஷீட்டில் எதுவும் வேறு கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம கொஷின் புக்லெட்டில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதை நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். பார்ட் ஏ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வினா எண் 1லிருந்து வினா எண் 20 வரைக்கும் ஒரு கேள்விக்கு 2 மார்க்கு, 20 × 2 40. வினா எண் 21லேருந்து வினா எண் 30 வரைக்கும் ஒரு கேள்விக்கு 1 மார்க் வீதம் 10 × 1 10, மொத்தமாக 50 மார்க்கு. 30 கேள்வி 50 மார்க்கு. இதெல்லாம் வந்து OMR ஷீட்டில் எதுவும் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. கொஷின் புக்லெட்டில் உங்களுக்கு வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அப்போ OMR sheet வந்து சிங்கிளாக தான் இருக்க போகுது. பார்ட் ஏன்னு மேலே கொடுத்துருப்பாங்க, 1லேருந்து 30 வரைக்கும். பார்ட் பின்னு இருக்கும் 31லேருந்து 180 வரைக்கும். சரிங்களா? இது நார்மலாக ஒரே OMR sheet தான் இருக்க போகுது.
சரி, இந்த OMR ஷீட்டில் நாங்கள் என்னென்னலாம் ஷேர் பண்ணோம்? நம்ம வழக்கமாக எப்பயும் எழுதுகிற போல தான் இது. இப்போ நீங்கள் கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக நடைபெற்று முடிந்த தேர்வுக்கு முன்னாடிலாம் PGTRB எழுதுனதெல்லாம் CBT, அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் தான் நம்ம எழுதிருப்போம். OMRல முக்கியமாக நம்ம எழுதுவது நம்மளுடைய ரோல் நம்பர் கம்பல்சரி நீங்கள் எழுதி அதை வந்து ஷேர் பண்ணணும். இதில் தான் நிறைய பேர் வந்து எழுதுறதெல்லாம் ஒரு ஒரு கட்டத்துலையும் ஒரு ஒரு நம்பர் எழுதிடுறாங்க. கீழே ஷேர் பண்ணும்போது கரெக்டாக அந்த நம்பரை ஷேர் பண்ணாமல் மாற்றி ஷேர் பண்ணாலோ இல்லை மேலே நம்பர் மட்டும் நம்ம எழுதியிருக்கோம், கீழே அதற்கான கீழே வந்து ஷேர் பண்ணவே இல்லைனாலும் இன்கம்ப்ளீட்டாக இருந்தாலும் நம்மளுடைய OMR sheet வந்து எவல்யூஷன் பண்ண மாட்டாங்க, தெளிவாக கொடுத்துட்டாங்க. அப்போ முக்கியமாக இப்போ உங்களுடைய ரோல் நம்பர் நீங்கள் எழுதிருக்கீங்க அப்படின்னா இப்போ ஃபஸ்ட் நம்பர் 3, இப்போ நம்பர் வந்து எழுதினதுக்கப்புறம் 3ன்னா கரெக்டாக 3ங்கிற நம்பரை வந்து ஷேர் பண்ணுங்கள். 0லேருந்து ஆரம்பிச்சிருக்கோம் நம்ம, அப்படியே மூணாவது கட்டத்தை வந்து யாரும் ஷேர் பண்ணிடக்கூடாது. ஏன்னா இது நிறைய பேர் தெரியாதவங்க தான் அப்படி பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு நம்பர் வந்து 0ன்னு ஆரம்பிச்சிருக்கும். நீங்கள் மேலே வந்து உங்கள் நம்பர் வந்து இப்போ ஒரு 350 44 97 அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா மொதல் நம்பர் 3 தான் ஷேர் பண்ணணும் அப்படின்னா 3ங்கிற நம்பர் இருக்கும். நீங்கள் மூணாவது கட்டத்தை வந்து சர்க்கிளை வந்து ஷேர் பண்ணிடக்கூடாது. 0 1 2 3. அப்போ 3ங்கிறது ஃபுல்லாக தெரியாத மாதிரி அழகாக வந்து நீங்கள் ஷேர் பண்ணி முடிச்சிடணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 5ன்னா 5ங்கிற நம்பர் வந்து தெரியாத அளவுக்கு நம்ம ஷேர் பண்ணுவோம். அடுத்தது 0ன்னா முதல்ல இருக்க போகுது. 4 6 9 7 நமக்கு எப்படி கொடுத்துருக்காங்களோ OMR ஷீட்டில் அதே அடிப்படையில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணிடணும். அப்போ ரோல் நம்பர் வந்து நம்ம கரெக்டாக எழுதி அதற்குரிய நம்பர் வந்து ஷேர் பண்ணி முடிச்சிடுறோம். சரி, அடுத்தது என்ன நம்ம ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும்னா இப்போ நம்ம வந்து நாட் எவாலுவேஷனில் பார்த்தீங்கன்னா கொஷின் புக்லெட் சீரியஸ் வந்து ராங்லி என்டர்னு கொடுத்துருப்பாங்க. என்ன அது கொஷின் புக்லெட் சீரியஸ் வந்து உங்களுக்கு அட்டனன்ஸில் தெளிவாக எழுதி உங்களுக்கு வந்து இப்போ ஏ டைப்பா, பி டைப்பா, சி டைப்பா, டி டைப்பா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ ஏ டைப் எனக்கு வந்து ஏ டைப் கொஷின் பேப்பர் எனக்கு சீரியஸ் வந்து கொடுத்தாங்கன்னா நான் கரெக்டாக ஏ அப்படின்னு எழுதிட்டு நல்லா பாருங்கள், ஏ அப்படிங்கிறது அந்த கட்டத்தில் எழுதிட்டு கீழே அழகாக ஏங்கிறது எங்கே இருக்கோ அதை வந்து தெரியாத மாதிரி அழகாக ஷேர் பண்ணிவிடுவேன். இல்லை எனக்கு B type question booklet series இருக்குன்னா பின்னு எழுதிட்டு பியை வந்து நான் ஷேர் பண்ணணும். அது அப்போ கவனமாக வந்து நம்ம கொஷின் புக்லெட் சீரியஸ் வந்து கரெக்டாக கொடுக்கணும். ஏவா பி அப்படிங்கிறத நீ கரெக்டாக கொடுத்துட்டு அந்த இதை வந்து கரெக்டாக ஷேர் பண்ணணும். எல்லாம் எழுதிட்டு ஷேர் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இதெல்லாம் முன்னாடியே நீங்கள் வந்து இந்த ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் செஞ்சு ரெடியாக தான் இருப்பீங்க. அதனால தான் பதற்றம் அடையாமல் இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டோம்னா உங்களுக்கு கொஞ்சம் முன்கூட்டியே கொஞ்சம் கவனமாக இருப்பீங்கன்னு தான் நான் இதெல்லாம் சொல்கிறது. இந்த ஓஎம் இந்த நமக்கு வந்து ஒயிட்னர் வைக்கிறது, பிளேடு வச்சு சுரண்டுறது, அதெல்லாம் தயவு செய்து செஞ்சிடாதீங்க. மிக கவனமாக இதை வந்து நீங்கள் நம்பர் எழுதி உங்களோட ரோல் நம்பர் எழுதும்போது எழுதிட்டு கரெக்டாக ஷேர் பண்ணுங்கள். கொஷின் புக்லெட் சீரியஸுமே உங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறம் என்ன இருக்கோ அதையும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும். அது இதை விட வேறு என்ன நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய கொஷின் புக்லெட் சீரியஸ் நம்பர் அதெல்லாம் ஷேர் பண்ணுற மாதிரி வராது. ஜஸ்ட் வந்து அந்த நம்பர் மட்டும்தான் உங்களுக்கு எழுதுகிற போல இருக்கும். கொஷின் புக்லெட் சீரியஸ் நம்பர் மட்டும்தான் கேட்பாங்க. அதில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது. உங்கள் ரோல் நம்பர் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஷின் புக்லெட் சீரியஸ் ஏவா பியா அதை வந்து நீங்கள் எழுதி ஷேர் பண்ணணும், அவ்வளோதான். மீதி எல்லாம் சைன் பண்ணிட்டீங்கன்னா போதும். இவ்வளவு தான் வந்து நமக்கு OMR sheet வந்து இப்படி தான் கொடுப்பாங்க. அதனால் இதில் முன்னாடி தெரிஞ்சு எல்லாருக்குமே தெரிஞ்சு தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம இதை ஒரு சொல்லிட்டோன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கவனமாக நீங்கள் வந்து செயல்படுவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து முன்கூட்டியே சொல்கிறோம். அதனால் கான்ஃபிடென்ட்டோடு படிங்க. அந்த கான்ஃபிடென்ட்டு மட்டும் உங்களுக்குள்ளார இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சிறப்பான முறையில் நீங்கள் தேர்வு எழுத தான் போகிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பிஜிஎஸ் ஆகிடுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எவ்வளவு நாட்கள் நமக்கு கிடைச்சாலும் சரிதான், அந்த நாட்களை வந்து சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இது ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, இந்த வாய்ப்பை வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. இதை விட்டுட்டோம்னா அடுத்த ஒரு வாய்ப்பு நமக்கு வந்து அதை பற்றிலாம் யோசிக்கவே வேண்டாம். இது நம்ம உங்களுக்கான வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு இந்த வாய்ப்பினை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆகுவதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.